அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை 25ஆம் தேதி பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் செம்மங்குடி சீனிவாசனார் அவருடைய பிறந்த தினம் இன்று. சீனிவாசர் அல்ல சீனிவாசர்னே போட்டுக்கிறோம். சீனிவாசர் பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு வியாழக்கிழமை. அதுக்கடுத்து பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் செம்மங்குடி சீனிவாசனார் அல்ல சீனிவாசர். இவர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் பிறந்தார். அங்கே உள்ள திருவிடைமருதூர் அருகே உள்ள திருக்கோடிக்காவலில் 1908ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். பிரபல வயலின் கலைஞர் திருக்கோடிக்காவல் கிருஷ்ணன் இவரது தாய்மாமா. 4 வயது வரை அவரிடம் வளர்ந்தார். பிறகு பெற்றோர் ஊரான திருவாரூர் மாவட்டம் செம்மங்குடி நாராயணசுவாமியிடம் 8 வயது முதல் இசை கற்றுக்கொண்டார். திருவிடைமருதூர் சகா ராமா ராவ், உமையாள்புரம் சுவாமிநாதன், திருவிடைமருதூர் சகா ராமாராவ் மற்றும் உமையாள்புரம் சுவாமிநாதன், நாராயணசுவாமி, மகாராஜபுரம் விஸ்வநாதன் ஆகியோரிடம் பயிற்சி பெற்றார். தினமும் 8 மணி நேரம் பயிற்சி செய்வார். கும்பகோணத்தில் 18 வயதில் இவரது இசை கச்சேரி அரங்கேற்றம் நடந்தது. சென்னையில் 1927 நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடிய பிறகு பிரபலமாகிவிட்டார். இளமை பருவத்தில் இவரது குரலில் பிரச்சனை ஏற்பட்டு பாட முடியாமல் போனது. இவன் குரல் தேங்காய் ஓட்டை பாறையில் உடைப்பது போல, தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதை பாறை சிரட்டைன்னு சொல்லுவோம்ல, அதை பாறை ஓட்டில் பாறையில் உடைப்பது போல் இருக்கிறது. இவன் பாடுவதை நிறுத்திவிட்டு வயலின் கற்றுக்கொள்ளட்டுமே என்றாராம் ஒரு கஞ்சிரா கலைஞர். பாடுவதில் ஆர்வம் இருந்த காரணமாக அதிலிருந்து விலக இவருக்கு மனம் வரவில்லை. அதாவது ஒரு உயர்நிலை என்று கூறிக்கொண்டு இருக்கிற ஆண்டைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த உயர் ஜாதி பிரிவினர் என்று சிலரை அவங்களே கூறிக்கொள்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற இதுலேயுமே பல பேர் அவங்கவுங்க சமூகத்தை விமர்சிக்கத்தான் செய்கிறாங்கன்றது இதில் தெரிய வருது.
உடனேயே அசுர சாதகம் செய்து அசாதாரண குரல் வளத்தை மீண்டும் வசப்படுத்தி கொண்டார். ஒரு வெற்றிகரமான பாடகராகவும் கர்நாடக இசை உலகில் சிறப்பாக குறிப்பிடப்படும் கலைஞராகவும் மறுவடிவம் பெற்றார். மாணவர்களாலும் பிற இசைக்கலைஞர்களாலும் செம்மங்குடி மாமா என்று அன்போடு அழைக்கப்பட்டார். இவரது இசைத்திறனால் கவரப்பட்ட திருவாங்கூர் மகாராணி சேது பார்வதி பாய் திருவனந்தபுரம் வந்து சுவாதி திருநாள் கீர்த்தனைகளை ஒழுங்குபடுத்தி பிரபலப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். மன்னர் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருந்த இவர் திருவாங்கூர் ஆஸ்தான கலைஞராக நியமிக்கப்படுகிறார். திருவனந்தபுரம் சுவாதி திருநாள் இசைக்கல்லூரி முதல்வராக 23 ஆண்டுகள் பணியாற்றுகிறார். அப்போது தமிழகத்தின் பிரபல இசைக்கலைஞர்களை அங்கு வரவழைத்து கச்சேரிகள் நடத்தி அவர்களுக்கு சன்மானம் மற்றும் மரியாதைகளை பெற்று கௌரவித்தார். சென்னை அகில இந்திய வானொலியில் கர்நாடக இசைப்பிரிவின் தலைவராக, தலைமை தயாரிப்பாளராக 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார். பின்னர் மேடை கச்சேரிகளிலும் இளம் கலைஞர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் முழு கவனம் செலுத்தினார். மகாகவி பாரதியாரின் பல பாடல்களை கச்சேரிகளில் பாடி பெருமை சேர்த்தார். கைராட்டையில் நூல் நூற்று கதராடைகளை அணிந்த சுதேசியானார் இவர். இவரது கச்சேரிகளில் எப்போதும் அரங்கம் நிறைந்திருக்கும். 38 வயதிலேயே சங்கீத கலாநிதி விருதை பெற்றார். சங்கீத நாடக அகாடமி விருது, பத்ம பூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, இசைப்பேரறிஞர் விருது, காளிதாஸ் சம்மான் விருது உட்பட பல விருதுகளை இவர் பெற்றிருந்தார். குருபக்தி தெய்வ பக்தி மிக்கவர். 92 வயது வரை மேடைகளில் பாடினார். சங்கீத மகாவித்வான் என்று போற்றப்பட்ட செம்மங்குடி சீனிவாசர் 95 வயது 2003ஆம் ஆண்டு இறந்து போகிறார். நம்மை விட்டு நீங்கி விடுகிறார். நன்றி, வணக்கம்.